குறித்த வெப்பநிலையில் மில்லிமீட்டர் வாசிப்புகள் அஞ்சு தர பத்தின் சய அஞ்சு மில்லிமீட்டர் வரைக்கும் செம்மையாக இருக்குமாறு ஒரு அளவீட்டை பெறுவதற்கு ஒரு உருக்கு மீட்டர் கோல் பயன்படுத்த வேண்டி உள்ளது. எனக்கு ஒரு மில்லிமீட்டர் அளவுடைய வாசிப்பு எடுக்கணுமா? அந்த வாசிப்புக்கான வித்தியாசங்கள், அதாவது அஞ்சு தர பத்தின் சய அஞ்சு மில்லிமீட்டர் வரைக்கும், என்னென்று அஞ்சு தர அஞ்சு தர பத்தின் சய அஞ்சு மில்லிமீட்டர் வரைக்கும், அதை அவங்க சொல்லி கவனிக்க பாருங்க. குறித்த வெப்பநிலையில் மில்லிமீட்டர் வாசிப்புகள் அஞ்சு தர பத்தின் சய அஞ்சு வரைக்கும் செம்மையாக இருக்குமாறு ஒரு அளவீட்டை பெறுவதற்கு. அப்போ ஒரு மில்லிமீட்டர்லேருந்து இந்த அளவு தூரம் வரையும் எனக்கு ஒரு செம்மையான அளவீடு வரணுமா? அளக்கும்போது அனுமதிக்கத்தக்க உயர்ந்தபட்ச வெப்பநிலை மாறல், அதாவது டெல்டா டீட்டா அந்த உயர்த்த வச்ச வெப்பநிலை மாறல், அது டெல்டா வித்தியாசத்தில் எழுதுறேன், டெல்டா டீட்டா என்னென்னு கேட்குறாங்க. உருக்கின் ஏகபரிமாண விரிகைத்திறன் தந்திருக்காங்க. உருக்கின் ஏகபரிமாணம் அதாவது அல்ஃபான்னு சொல்லுவோம். இந்த அல்ஃபா எங்கே வந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஒன்று தர பத்தின் சய அஞ்சு பாகை சி மைனஸ் ஒன்னு தந்திருக்காங்க. சரியா? இப்போ இதுக்கு என்ன கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த டெல்டா டீட்டாவை கேட்குறாங்க. ஏகபரிமாண விரிகைத்திறன் தந்திருக்காங்க. அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச சமன்பாடு என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு நீளமான கம்பி கொஞ்சம் ஹீட் கொடுக்குறீங்க, அதை என்ன செய்யும்? கொஞ்சம் தூரம் விரியும். சரியா? இந்த ஆரம்ப நீளத்தை எல் நோட்டுன்னு எடுக்கிறேன். இந்த விரிஞ்ச முழு நீளத்தையும் எல் டீட்டான்னு எடுக்கிறேன். டீட்டால தானே விரிஞ்சது, எவ்வளவு? டெல்டா டீட்டா வெப்பநிலையில் எனக்கு பிரிஞ்சது. இதில் விரி விரிகைத்திறன் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இரும்புக்கு ஒரு விரிகைத்திறன், ஹீட் கொடுத்தீங்கன்னா இரும்பு ஒரு மாதிரி விரியும். அதே மாதிரி பித்தளை ஒரு மாதிரி விரியும், அதான் நீளும், கொஞ்சம் கொஞ்சமாக நீண்டுட்டு இருக்கும். இந்த நீட்சியை தான் சொல்கிறேன் இந்த அல்ஃபா. இந்த அல்ஃபா என்னென்னு தந்திருக்காங்கன்னு இது அல்ஃபா போடுறேன். இப்போ இவ்வளத்தையும் வச்சுக்கொண்டு ஒரு சமன்பாடு, ஆரம்ப நீளம், இறுதி நீளம், டெல்டா டீட்டா, வெப்பநிலை வித்தியாசம், அடுத்தது என்ன அல்ஃபா ஏகபரிமாண விரிகைத்திறன், ஒரு ஒரு மூலத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இதை வச்சுக்கொண்டு ஒரு சமன்பாடு இருக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா எல் டீட்டா சமன் L naught one plus alpha theta, delta டீட்டாவா delta theta. இவ்வளோ தான் சமன்பாடு. எங்களுக்கு இதில் என்ன தந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு மில்லிமீட்டர்ன்றது எல் நோட் ஆரம்ப நீளம். இந்த அஞ்சு தர பத்தின் சய அஞ்சு மில்லிமீட்டர்னு சொல்கிறது இது பாருங்க, இவ்வளோ இவ்வளோத்துக்கு எனக்கு வாசிப்பு வருமாண்டா. இது என்னன்னு கேட்டிங்கன்னா எல் டீட்டா செய்ய எல் நோட்டாக இருக்கும். இறுதி நீளத்துலேருந்து ஆரம்ப நீளத்தை கழிக்கிறது தான் இந்த பெருமானமாக இருக்க போகுது. அப்போ எல் நோட்டுன்றது ஒரு மில்லிமீட்டராக இருக்க போகுது. ரெண்டுமே மில்லிமீட்டரில் இருக்குது. அதுக்காக நான் என்ன செய்கிறேன்னு கேட்டிங்கன்னா சென்டிமீட்டரில் மாற்று மீட்டருக்கு மாற்றுவோமா? அப்போ ஒரு மில்லிமீட்டர்ன்றது என்ன இருக்குமென்னு கேட்டிங்கன்னா ஒன்று தர பத்தின் சய மூன்று மீட்டராக இருக்குது. அஞ்சு தர பத்தின் சய அஞ்சு மில்லிமீட்டர்ன்றது என்னவா இருக்குமென்னு கேட்டிங்கன்னா அஞ்சு தர பத்தின் சய அஞ்சு மில்லியன்டா பத்தின் சய மூன்று மீட்டராக இருக்க போகுது. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா அஞ்சு தர பத்தின் சய எட்டு என்ன இருக்கும் மீட்டராக இருக்க போகுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்? சமன்பாடை இந்த எல் அடை பண்ணிக்குவோமா? எல் டீட்டா சமன் எல் நோட், இந்த எல் நோட் இவருக்கும் சொந்தக்காரர், இவருக்கும் சொந்தக்காரர். அப்போ L naught plus L naught alpha delta theta. இந்த எல் டீட்டா எல் நோட் கூட்டுப்படுது, இங்கே வந்து என்ன செய்யும்? கழிபடும். அப்போ எல் டீட்டா சய எல் நோட் சமன் எல் நோட் அல்ஃபா டெல்டா டீட்டாவாக இருக்குது. அப்போ எல் டீட்டா சய எல் நோட் எங்களுக்கு தந்திருக்காங்க. என்னது? அஞ்சு தர அஞ்சு தர பத்தின் சய எட்டு இந்த இருக்குது மீட்டர் சமன் எல் நோட் ஆரம்பத்தில் எங்கே இருக்குது? இந்த இருக்குது ஒன்று தர பத்தின் சய மூன்று. அல்ஃபாவில் இந்த இருக்குது ஒன்று தர பத்தின் சய அஞ்சு. டெல்டா டீட்டாவை கேட்குறேன். அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு தர பத்தின் சய எட்டு சமன் பெருக்கினமெண்டா ஒன்று தர பத்தின் சய எட்டு டெல்டா டீட்டாவாக இருக்குது. அப்போ சமன்பாடு தானே, இங்கே எனக்கு பத்தின் சய எட்டு, இங்கே எனக்கு பத்தின் சய எட்டு தூக்குறேன். தூக்கி விட்டோம்டா டெல்டா டீட்டா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு பாகை சியாக இருக்குது. ஒரு சிம்பிளான நீள விரிவு குணகத்தை வச்சுக்கொண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி உண்டு.